தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் ஃபோருக்கான நோட்டிபிகேஷன் வெளிவந்துருச்சு. மொத்தம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வேகன்சிஸ். அதாவது இப்ப ரீசெண்டா தீவிரவாதிகள் வீட்டுல இந்தியா வந்து ஒரு பெரிய குண்டா போட்டு தகர்த்துச்சு. அது மாதிரி டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணிருக்கு, போற போக்குல ஆஸ்பிரன்ஸ் தலையில ஒரு பெரிய குண்டா தூக்கி போட்டிருக்கு. அப்படிதான் சொல்லணும். என்னங்க வேகன்சி இது? நான் கேட்கிறேன், என்ன வேகன்சி இது? மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி வேகன்சிங்கிறது இது என்னது? என்னையா வேகன்சி அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி கேட்டா டிஎன்பிஎஸ்சி பட்டான்னு கதவை சாத்தி விட்டுருச்சு. அதாவது கடைசி நேரத்தில் கை கழுவிய டிஎன்பிஎஸ்சி அப்படிதான் சொல்லணும். கேள்வி கேட்க நாதி இல்லைங்க, கேள்வி கேட்க நாதி இல்ல. நீங்க அதை தாண்டி கேள்வி கேட்டீங்கன்னு வைங்களேன், டிஎன்பிஎஸ்சி என்ன சொல்லுவாங்கிறத நான் சொல்றேன் பாருங்க. அப்பா ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா எக்ஸாம் நடத்தினா, இல்ல மூணு வருஷத்துக்கு ஒருக்கா எக்ஸாம் நடத்தினா தான்ப்பா நீ கேட்கிற எட்டாயிரம் ஏழாயிரம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் அப்பதாப்பா. வருஷம் வருஷம் நடத்தினா இவ்வளவுதான் வேகன்சி கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லும் டிஎன்பிஎஸ்சி. நீங்க கேட்டு பாருங்க, அதான் சொல்லும். சரி, அப்படி சொல்லும் தான் நான் என்ன கேட்கணும், நம்ம என்ன கேட்கணும், நம்ம Aspirants எல்லாம் என்ன கேட்கணும் அப்படின்னா, சமீபத்துல முதல்வர் மற்றும் எல்லா அமைச்சர்களும் சட்டசபையில மற்றும் எல்லா மேடைகள்ல ஐம்பதாயிரம் வேகன்சி, நாற்பதாயிரம் வேகன்சி, ஒரு லட்சம் வேகன்சி, ரெண்டு லட்சம் வேகன்சி காலி பணியிடம் இருக்குன்னு சொன்னாங்களா சொல்லையா? இப்ப சமீபத்துல கூட சட்டமன்றத்துல பேசினாங்க, அமைச்சர் பேசினாரு. இங்க பாருங்க, இப்படி பேசினாரு. கண்ணு முன்னாடி எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடே சாட்சி, ஒட்டுமொத்த தமிழ்நாடே சாட்சி. இந்த இப்படி படிச்சாங்க. அதாவது அடுத்த ஆண்டுக்குள் நாற்பதாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்படும். படிச்சாங்களா இல்லையா? நீங்க எல்லாம் பாத்தீங்களா இல்லையா? நம்ம எல்லாமே சாட்சியா இல்லையா? அப்புறம் எப்படி இந்த மாதிரி ஒரு வேகன்சி நீ அறிவிப்பு செய்ய முடியும்? அதாவது என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, என்ன நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் முப்பதாயிரம்லாம் இல்லப்பா, என்ன அங்கங்க சதறி கிடக்கக்கூடிய வேகன்சில இந்த தூக்கி எறிகிறேன், இந்த வச்சுக்கோ, அப்படிதான் இருக்கு. என்னங்க இது, தானம் செய்றீங்களா? இல்ல கேக்குறேன், எட்டாயிரம் எங்கங்க, ஏழாயிரம் எங்க, பத்தாயிரம் எங்க? கேட்கணுமா இல்லையா? எல்லா ஆஸ்பிரன்ஸும் இதை தான் கேட்கறாங்க. ஒட்டுமொத்த ஆஸ்பிரன்ஸும் இதை தான் கேட்கறாங்க. வேகன்சில ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்திருக்கு இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும். அதை வேகன்சி கம்மியானால் கூட அடிச்சு தூக்கிடுவோம்னு வச்சுக்கங்க, எப்படி பார்த்தாலும் தட்டி தூக்கி எக்ஸாம் பாஸ் பண்ணிடுவோம், அது வேற விஷயம். ஆனா சொன்னபடி ஏன் செய்யல, அதான கேள்வி. இது வேகன்சி எப்படியும் நாலாயிரம் ஐயாயிரம் ஆறாயிரம் விடும், ஏறும், அதை விடுங்க. ஆனா சொன்ன மாதிரி நீங்க ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் சொன்ன மாதிரி இங்க எட்டாயிரம் பத்தாயிரத்துக்கு உயர்த்து உயர்ந்திருக்கணுமே வேகன்சியை பொறுத்த வரைக்கும். மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. இல்ல இன்னொன்னு சொல்றேன், அந்த வேகன்சியை வச்சு பொழந்து காட்டுறேன். ஏன்னா அவங்க இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, எப்பா நீ என்ன வேணா கத்து, நீ என்ன வேணா கதறு, நீ என்ன வேணா அதை திட்டு, கடைசி நேரத்துல ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா என்ன கொடுத்தனா டக்குன்னு ஓட்டை போட்டு போயிடுவ. என்ன நீ இப்ப திட்டுவ, நீ எல்லாம் திட்டு எல்லாம் கதறு, கடைசி நேரத்துல தூக்கி போட்டா போட்டு போயிட்டே இருப்ப அப்படிங்கிற என்ன தானங்க இதெல்லாம். என்ன சொல்றது, இந்த மாதிரி உலகத்துல வேற எந்த நாடும் இல்ல, இந்த மாதிரி ஒரு உலகத்துல எந்த நாடும் இல்ல. என்ன இப்படி ஒரு, அதாவது இப்படி ஒரு சிஸ்டத்தை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க ஒட்டுமொத்த இந்தியால, குறிப்பா தமிழ்நாட்டுல. என்ன அது எந்த கட்சியை வேணா இருக்கட்டுங்க, இப்படிதாங்க சிஸ்டமே இருக்கு. இப்படி ஒரு சிஸ்டத்துல இந்த மாதிரி வேகன்சியை எதிர்பார்க்க முடியும்? என்ன சொன்னபடி அவங்க சொன்னபடியே எட்டாயிரம் விட்டுறேன் விட்டுறேன்னு சொன்னால இந்த எட்டாயிரம் வச்சுக்கோ, இந்த பத்தாயிரம் விட்டுறேன்னு சொன்னா பத்தாயிரம் வச்சுக்கோ அப்படின்னா கனவு காண முடியும். இருந்தாலும் வேகன்சி உயர்த்தி ஆனோம் பொழக்கிற வேகன்சியை. ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன் பத்தி நான் சொல்லிடுறேன், ரைட்டா?
நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும், அதாவது எக்ஸாம் டேட்டை பொறுத்த வரைக்கும் ஜூலை பன்னெண்டு ஜூலை பன்னெண்டு தான் எக்ஸாம், ரைட்டா? அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட்டை பொறுத்து அது வந்து எக்ஸாம் டேட்டு ஜூலை பதிமூணு, இப்போ பன்னெண்டுட்டாங்க. அதாவது சனிக்கிழமை வரும்னு நினைக்கிறேன், சனிக்கிழமை தானே, ரைட். அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு அஞ்சு, மே இருபத்தி நாலு அப்போ அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் முடியும். நீங்கள் இப்போ அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம், ரைட்டா? அதே மாதிரி சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ரூபாய் முப்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் உங்களுக்கு வரும். அது இந்த எயித்து பே கமிஷன் போயிருக்கு, சம்பளம் கொஞ்சம் உயர வாய்ப்புண்டு போகிற போக்கில். ஓஎம்ஆரை பொறுத்த வரைக்கும் இப்போ ரீசெண்டாக ஒரு அப்டேட் விட்டுருக்காங்க. அதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஓஎம்ஆர்ல அதாவது ஃப்ரெஷர்ஸ்க்கும் சொல்லிக்கிறேன், ஓஎம்ஆர்ல முன்னாடி வரைக்கும் என்ன எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் எல்லாம் புள்ளி வச்சதுக்கப்புறம் அதை கவுண்ட் பண்ணி கடைசியில் அது எத்தனை புள்ளின்னு எழுதணும். அதாவது முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டுன்னு சொல்லிட்டு அது ஒரு தலைவலி தலைவலி பிடிச்சது, அந்த தொல்லை ஒளிஞ்சுது, ரைட்டா? அது மாதிரிலாம் தேவையில்லன்ட்டாங்க இப்போ ஓஎம்ஆரை பொறுத்த வரைக்கும். அதனால போறீங்க, அப்படியே வைக்கிறீங்க டாட்டா, அப்படியே வெளில வரீங்க, முடிஞ்சு போச்சு, ரைட்டா? அதனால அது சிம்பிள் பண்ணிட்டாங்க. சார் என்னதான் சார் ஓஎம்ஆர் சிம்பிள் பண்ணலாம், வேக்கன்சி இல்லையா சார்? புரியுதுங்க, புரியுது, என்ன பண்றது, வரேங்க, புரியுது, உங்க நிலைமை எனக்கு புரியுது, உங்க கவலை எனக்கு புரியுது, விடுங்க, எதுக்கு தலை குனிஞ்சிட்டு இருக்கீங்க, தலை நிமிருங்க, பாத்துக்கலாம் வாங்க, சரியா? வேக்கன்சி எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும் அதை வரேன். ஏஜ் லிமிட், ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தான். அதாவது டென்த்து டென்த்து அதாவது விஏஓ பொறுத்த வரைக்கும் டென்த்து முடிச்சிருந்தா நாற்பத்தி ரெண்டு, டிகிரினா அன்லிமிட்டெடு, சரியா? அன்லிமிட்டட்னு சொல்ல முடியாது, மேக்ஸிமம் ஏஜ் அறுபது. அப்புறம் junior assistant, typist, steno, forest இது எல்லாத்துக்கும் வந்து பிசி எம்பிசி இருந்தால் முப்பத்தி நாலு, எஸ்சி எஸ்டி இருந்தால் முப்பத்தி ஏழு. இது வந்து டென்த்து முடிச்சிருந்தா. இதே நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா ஏஜ் லிமிட்டே இல்லை, மேக்ஸிமம் ஏஜ் லிமிட். டென்த்து முடிச்சிருந்தா இந்த மாதிரி ஏஜ் லிமிட் இருக்கு, சரியா? ஸோ இது வந்து ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்போ நான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டேட் சொல்லிட்டேன், ஆரம்பிக்க அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் சொல்லிட்டேன், எக்ஸாம் டேட் சொல்லிட்டேன், அப்புறம் ஓஎம்ஆர் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க, அதையும் மைண்ட் செட் பண்ணிட்டேன், ரைட்டா? சம்பளம் எவ்வளோன்னு சொல்லிட்டேன், எயித்து பே கமிஷன்ல கொஞ்சம் சம்பளம் உயரும், ஏஜ் குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டேன். ஸோ இது வரைக்கும் ஓரளவு தெளிவாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம், ரைட்டா? அதுக்கு முன்னாடி சிலபஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் தெரிஞ்சதா, நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ரைட்டா? தமிழை பொறுத்த வரைக்கும் அந்த யூனிட் ஒன்லேருந்து யூனிட் செவனு அதுதான், ரைட்டா? அதாவது எண்பத்தஞ்சு கேள்வி இலக்கணம், என்ன நான் பதினஞ்சு கேள்வி இலக்கியம், அது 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 படிச்சிருப்பீங்க, படிக்க போறவங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் வழக்கம் போல இந்த ஆறு யூனிட், ஆறு யூனிட் சொல்ல முடியாது, இதெல்லாம் ரெண்டு ரெண்டு யூனிட்டா வச்சுக்கலாம், ரைட்டா? ஸோ மொத்தம் ஒரு ஏழு யூனிட் வச்சுக்கலாம். Science, geography, history, I N M, polity, economics unit six, polity economics unit six, இதெல்லாம் கம்பல்சரி படிக்கணும். அதுக்காக மீதி எல்லாத்தையும் விடணும்னு சொல்ல வரல, ரைட்டா? நீங்க ஜாகிரபி சயின்ஸ்லாம் பொழந்து கட்டணும். இப்போ நீங்க அடுத்து எல்லாம் முடிச்சிங்கன்னு வைங்களேன், ஜாகிரபி சயின்ஸ்லாம் கன்ஃபார்மா பொழந்து கட்டணுங்க. கட் ஆஃப் அதிகமாக நான் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம், வேகன்சி நினச்சிட்டே இருக்காதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க. மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ஆப்டிடியூட் ரீசனிங், அது மேத்ஸ்ல கன்ஃபார்மாக இருபத்தி நாலு எடுத்தானுங்க. நான் எழுதி வச்சுங்க, நான் எழுதி தரேன், பாண்ட் பேப்பர்ல எழுதி தரேன். மேத்ஸ்ல இருபத்தி நாலு கன்ஃபார்ம் எடுத்தானோ, அந்த அளவுக்கு கட் ஆஃப் ரீச் பண்ணணும்னா, ரைட்டா? அதுமாதிரி தமிழ்ல நைன்டி ஃபைவ் நைன்டி ஃபைவ் எடுத்தானோ, மேத்ஸ்ல இருபத்தி நாலு எடுத்தானோ. ஜிஎஸ்ல பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஏற்ற குறைவு இருக்கலாம், ஆனா அறுபதுல இருந்து அறுபத்தஞ்சு எடுத்தானோ, இது சேஃப், ரைட்டா? இது சேஃபா நீங்க டக்குன்னு உள்ள போறதுக்கு, எக்ஸாம் போஸ்டிங் உள்ள போறதுக்கு, ரைட்டா? மற்றபடி தமிழ்ல பொறுத்த வரைக்கும் நான் இப்ப சொல்றேன் நான் இப்ப சொல்றேன் எழுதி வைங்க, யூனிட் டூல தான் இவங்க ட்விஸ்ட் வைக்க அதிக வாய்ப்பு உண்டு. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அப்படிதானங்க? நான் சொல்ல காட்டு தானங்க? ஏன்னா இலக்கணம் எல்லாமே கான்செப்ட், அது எப்படி கேட்டாலும் வினை முற்று வினை அலனு ஐயோ எப்படி கேட்டாலும் போட்டுடலாங்க ஆப்ஷன் வச்சே, என்னங்க பேசுறீங்க? ஆனா கலைச்சொற்கள் கொஞ்சம் ட்விஸ்ட் வைக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஏகப்பட்ட கலைச்சொற்கள் இருக்கு. யூனிட் டூல தாங்க பெரிய குண்டை தூக்கி போட வாய்ப்பு உண்டு தமிழை பொறுத்த வரைக்கும். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை தமிழை பொறுத்த வரைக்கும். சார் யூனிட் செவன் இருக்கே சார், இலக்கியத்துல ஏதாவது கேட்டாங்கன்னா எதெல்லாம் கேட்க மாட்டாங்க. என்ன அந்த ஆசிரியர் குறிப்புல புக்ல இல்லாததை ஆசிரியர் குறிப்பை பத்தி வேணா கேட்பாங்க. ஏன்னா அதுவும் பொழந்து கட்டுவோம். அது வேற அது அதுல வந்து அந்த அதான் தமிழை பொறுத்த வரைக்கும் நைன்டி ஃபைவ் எடுக்கிறதுக்கு எல்லா விஷயத்தையும் நம்ம செய்ய போறோம். ரைட்டா? நான் இப்போ சொல்றேன் என்னன்ட்டு. ஜிஎஸ் ஆஸ் யூஷுவல், அது ஜிஎஸ்லாம் என்ன முடிச்சு விட்டுலாம். இப்ப இது எல்லாம் சேர்த்து எவ்வளவு சார் எடுக்கணும்? வேகன்சி வேற எப்படிங்கிறீங்க, அது உயர்த்துவாங்க, அது எப்படியும் உயர்த்துவாங்க. ஏன்னா அது விடமாட்டோம்னு வச்சுங்க. என்ன இருந்தாலும் எவ்வளவு கட் ஆஃப் வரும் நான் சொல்றேன், இருங்க சொல்றேன். வேக்கன்சிஸ் மிக குறைவு, அது உண்மைதான். ரைட், நான் சொன்ன மாதிரி இப்ப புத்திசாலித்தனமா பயன்படுத்தணும். இப்ப பாருங்க, இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, மொத்த வேக்கன்சி மூவாயிரத்தி தொள்ளாயிரம் நினைச்சிட்டு இருப்பீங்க. அது மூவாயிரத்தி தொள்ளாயிரமே இல்லை, அது ரெண்டாயிரத்தி இரநூறு. என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னா, டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தெட்டு. இந்த டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டைப்பிஸ்ட் முடிச்சிருக்கவங்க மட்டும்தான் இதை, அதாவது டைப்பிங் முடிச்சிருக்கவங்க இதை எழுதலாம், லோயர் ஹையர் அந்த மாதிரி. அப்ப ஜென்ரல் ஜென்ரல் அப்ப இதை நீங்க மைனஸ் பண்ணி விட்டுருங்க, இதை மைனஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபாரஸ்ட் இதெல்லாம் சேர்த்தா ஒரு இரநூத்தி ஐம்பத்தி ஏழு, அது ஒரு சயின்ஸ் சப்ஜெக்ட் மேஜர் இந்த மாதிரிலாம் இருக்கும், இதையும் கழிச்சு விட்டுருங்க. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்துல மைனஸ் மைனஸ் ரெண்டு மைனஸ், கால்குலேட்டர் எடுத்து ரெண்டு மைனஸ் தட்டினீங்கன்னா ஜென்ரலுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி பத்து வேக்கன்சி தான் வருது ஜென்ரலுக்கு. அதாவது ஜென்ரலா சும்மா இந்த மாதிரி இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இல்லாம, அதாவது டைப்பிங் முடிக்கணும், சயின்ஸ் முடிக்கணும், இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இல்லாம சும்மா நீங்க ஒரு ஆள், நீங்க ஒரு ஆள் போயிட்டு டிகிரி முடிச்சிருக்கீங்க இல்ல டென்த் முடிச்சிருக்கீங்க, ஒரு ஆள் நீங்க, ஏன்னா இது மாதிரிலாம் எதுவுமே நீங்க செய்யல, அப்படியே போய் குரூப் போல உட்காரணும்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி பத்து வேக்கன்சி தான் இருக்கு. ரைட்டா? நான் உடனே ரெண்டாயிரத்தி இரநூத்தி பத்து வேக்கன்சி தான் இருக்குன்னு ஏன் சார் சொல்றீங்க, ரெண்டாயிரத்தி இரநூறு இருக்குன்னு சொல்லுங்களே, பாசிட்டிவா சொல்லுங்களே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க என்னதான் மூடி மறைச்சு எப்ப அடிச்சலாம் தூக்கிடலாம்னாலும் உண்மைங்கிறது உண்மைதான். சரியா? அந்த உண்மையை எப்படி பார்த்தாலும் மாற்ற முடியாது. அது உணர்ந்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். ஸோ உண்மையை அப்படியே உணர்ந்துட்டு படிக்க ஆரம்பிக்க வேண்டியதான். எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி பத்து போன வாட்டி குரூப் டூ வேக்கன்சி அங்க அது போன வாட்டி குரூப் குரூப் டூ இதோட அதிகம் தானே? எப்பா போன வாட்டி குரூப் டூவோட அது கம்மிங்க. அது பொதுவாக நான் சொல்றேன், அதான் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தை கட் பண்ணி விட்டா எனக்கு தெரிஞ்சு வேக்கன்சி ஐயோ எட்டாயிரம் உயர்த்தணுங்க, எட்டாயிரம் பத்தாயிரம் உயர்த்தணுங்க. என்னங்க அது? அது வருஷம் எலெக்ஷனு, என்ன உங்க கையில தான் இருக்கு எல்லாம், என்ன எல்லாத்தையும் உயர்த்த வைப்போம். இப்போ பாருங்க, ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி முந்நூறு வேக்கன்சி. ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி முந்நூறு வேக்கன்சிங்கிறது ஜென்ரல். டைப்பிஸ்டுக்கு தனி இருக்கு, அது வேற விஷயம். இதுக்கு ஃபாரஸ்ட்டுக்கு தனி இருக்கு. ரைட்டா? ஆக முதல்ல வேக்கன்சிஸ் உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கேன். ரைட்டா? இப்போ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் டேட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நோட்டிஃபிகேஷன் எப்போ முடியுது, எக்ஸாம் எப்போ போய் உட்காந்து எழுத போறீங்க, ஓஎம்ஆர் எப்படி எளிமையாக மாறிடுச்சு, சிலபஸ் எப்படி மைண்ட் செட் ஆயிருக்கீங்க, என்ன ஃப்ரெஷர்ஸும் எக்ஸ்பீரியன்ஸும், இதுக்கப்புறம் அதிரடியாக எப்படி நகரணுங்கிறதால அடுத்ததை சொல்றேன், அது வேற. இப்போ நோட்டிஃபிகேஷன் மைண்ட் செட்டு. ரைட்டா? எல்லாமே உங்களுக்கு கிளியரா சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், சம்பளம் வயது எல்லாமே. ஸோ இதுக்கு மேலே டவுட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே அப்ளை பண்ணிடுங்க. ரைட்டா? இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி முந்நூறு வேக்கன்சி, ரெண்டாயிரத்தி முந்நூறு வேக்கன்சி, அதாவது டைப்பிஸ்ட் இல்லாம ஃபாரஸ்ட் இல்லாம ரெண்டாயிரத்தி இரநூத்தி பத்துன்னு சொன்னேன்.
சும்மா ஒரு தொள்ளாயிரம் சும்மா போட்டு விடுங்க, சரியா? ரெண்டாயிரத்தி முந்நூறு வேக்கன்சின்னு வச்சுக்கோ. இப்ப பேசிட்டு இருக்க நேரத்தில் என்ன சார் ரெண்டா அதெல்லாம் உயருங்க. இப்ப அதாவது ஏப்ரல் மாசம் மே மாசம் இப்ப பேசிட்டு இருக்க நேரத்தில் ரெண்டாயிரத்தி முந்நூறு அவ்வளவுதான், ரைட்டா? மற்றபடியெல்லாம் எப்படி உயரும், எப்படி வேலைக்கு போயிடலாம். இப்ப இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு வேக்கன்சி நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு வேக்கன்சி இருபத்தி மூணு லட்சம் பேர் எழுத போறாங்க. அப்போ உடனே இருபத்தி மூணு லட்சத்துல ரெண்டாயிரத்தி முந்நூறு அப்பனா ஆயிரத்துல ஒரு நபர் தானா, ஐயோ அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு நிமிஷம், ஏன் எமோஷன் ஆறீங்க? சரி உயர்த்திடலாம், கவலைப்படாதீங்க. ஏன் எமோஷன் ஆனோம்? Wait wait. இப்ப நீங்க அப்படி நினைக்கிறீங்க, இருபத்தி மூணு லட்சமோ அப்படியே வெறித்தனமா படிச்சுட்டு வந்து உட்காருவாங்களே? யோசிங்க. இருபத்தி மூணு லட்சம் பேரும் ஐயோ பாலிட்டி, ஐயோ யூனிட் ஒன், ஐயோ ஆப்டி, இந்த தட்டி தூக்குறேன் பாரு, இருபத்தி மூணு லட்சம் பேர் படிப்பாங்களா? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. உண்மையான போட்டி ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர் தாங்க, அட ஐம்பதாயிரம் பேர் தாங்க போங்க. ஏன்னா அப்ப சும்மா ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் வச்சுக்கோ, ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு வேக்கன்சி. அப்படி பார்த்தா நூறுல ஒரு ஆள். சார் நூறுல ஒரு ஆள்னாலும் கொஞ்சம் இதாக தான் சார் இருக்குங்கிறீங்களா? ஐயோ தட்டி தூக்கணுங்க. நீங்க அப்பெல்லாம் ஏன் யோசிக்கிறீங்க நூறுல ஒரு ஆள்னோட? சார் அப்ப நூறு பேர் எக்ஸாம் ஹாலுக்கு போனா அதுல ஒருத்தருக்கு மட்டும் தான் போஸ்டிங் அப்பெல்லாம் ஏன் நீங்க நினைக்கிறீங்க? ஏன் உங்க மைண்ட் அப்படிலாம் போகுது? ஏன் அப்படி போகுது? இருங்க இருங்க நிமிஷம், வேக்கன்சியே கவலைப்படாதீங்க. எப்பா வேக் வேக்கன்சி போ, அது எப்படி உயரும்? ஐயோ உயர்த்திடலாங்க. நான்லாம் எதுக்கு இருக்கேன், எல்லாரும் எதுக்கு இருக்காங்க, எல்லா அக்கறமும் எதுக்கு இருக்காங்க, நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் எதுக்கு இருக்காங்க, எதிர்கட்சி எல்லாம் அரசல் புரசல் அடி அடா தடி தடின்னு அதான் மாற்றி விட்டுறலாம். இப்ப இப்ப வேக்கன்சி, அதாவது வேக்கன்சி கம்மியாது, நான் புரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப கட் ஆஃப் உயரதான் செய்யும், கட் ஆஃப் அதிகமாக தான் செய்யும். அவ்வளோ தானே சார் இருக்காங்க. இப்போ டாப்ல இருக்கிறவங்க அப்படி போயிடுவாங்களா சார்? அப்போ எப்படி சார் அப்படின்னா அதான் நீங்க அப்ப இன்னைக்கு டேட்டா நான் பேசுறேன். உடனே என்ன சார் என்னதான் இருந்தாலும் வேக்கன்சி, இருங்க இருங்க, நூத்தி எழுபத்தஞ்சு டார்கெட் மட்டும் வச்சிருங்க. நீ வேக்கன்சி எப்படி எட்டி வச்சிருங்க போ அப்படின்னு எட்டி வச்சிருங்க. ஏன்னா ஏன் நான் சொல்றேன்னா பிற்காலத்துல உயரும், அதனால அதை தள்ளிடுங்க. தள்ளிட்டு நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஜிஎஸ் மேத்ஸ் புக்ஸ் அப்படி அரை அரை வரைஞ்சி வச்சுக்கிட்டு, ஏன்னா எப்பா என்னப்ப என்ன நூத்தி எழுபத்தஞ்சு மேல எடுத்துட்டா போதும்டப்பா. நான் எஸ்சிஓ இருக்கட்டும், நான் எஸ்டியா இருக்கட்டும், நான் பிசியா இருக்கட்டும், நான் ஓபிசியா இருக்கட்டும், எப்பா அதெல்லாம் விடு, நான் நூத்தி எழுபத்தஞ்சு எடுத்துட்டா எனக்கு வேலையாச்சே, அவ்வளவுதானே. எக்ஸாம்ல நம்ம ஸ்கூல்ல படிக்கிறப்ப நூறுக்கு சென்டிமீட்டர் சென்டிமீட்டர் அது மாதிரி அது மாதிரி யோசிங்க. இங்க வேக்கன்சி வேக்கன்சி வேக்கன்சினா அதெல்லாம் தேவையில்ல. என்ன இப்ப வேக்கன்சி கண்டிப்பா அதிகரிக்கணும், கன்ஃபார்ம் அதிகரிக்கணும். வேக்கன்சி மூவாயிரத்தி தொள்ளாயிரம் பத்தாது, ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் எட்டாயிரம் நகர்த்தணும், கண்டிப்பா அதிகரிக்கும். எலெக்ஷன் வேற அடுத்த வருஷம் விட்டாங்கன்னா இருபத்தி மூணு லட்சம் ஓட்டு அவுட்டு. எனக்கு என்ன இருபத்தி மூணு லட்சம், ஒரு குடும்பத்துல நாலு பேர், இருபத்தி மூணு நாலு தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் அவுட்டு போங்க, முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு. முட்டிங்கன்னா வேக்கன்சி உயர்த்தலன்னா தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு முடிஞ்சு போச்சு. என்ன பார்க்க சொல்லுங்க, சத்தியமா இதை விடக்கூடாது.
சத்தியமா தான், சத்தியமா அதை விடக்கூடாது. ரைட்டா? ஸோ அப்போ கண்டிப்பாக நீங்கள் உங்கள் டார்கெட்டு இதுதான். இங்கே பாருங்களேன், இப்போ நான் அதை ஜூம் பண்ணுறேன். இதை நீங்கள் இது இது இதை மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைங்க. ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ், யாரை கேட்டாலும் ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ். ஏன்னா ஃப்ரெண்டு வருவான், இப்போ வேகன்சி அதிகரிக்கும். ஏன்னா யாராவது உங்கள்கிட்ட நெகட்டிவாக சொல்லுவாங்க. இப்போ ஏன்னா இது உண்மை உண்மைதான், வேகன்சி கம்மியாக தான் இருக்குது, ஓகே தான் இருந்தாலும் சொல்லுவாங்க, என்னடா எல்லாம் படிச்சுட்டு இருக்க, என்னடா இன்னும் இதெல்லாம் படிச்சுட்டு இருக்க, வேகன்சி இப்படி இருக்கு, நூற்றி எழுபத்தஞ்சு அப்படின்னு சொல்லுங்க. என்னது புரியல, நூற்றி எழுபத்தஞ்சுடா கிளம்பு. ஏ எப்பா இன்னொருத்தன் இன்னொருத்தன் வருவாங்க, ஏ என்ன வேகன்சி என்ன மூவாயிரத்தி தொள்ளாயிரம் இப்போ குரூப் படிச்சுட்டு இருக்க, நூற்றி எழுபத்தஞ்சுப்பா, ஓடு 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 ஓடு, எப்படியும் ஐயாயிரம் ஆறாயிரம் ஏற்றுவாங்க, பார்த்துக்கிறேன். இப்போதைக்கு நம்மளால அப்படி மைண்ட் செட் ஆக முடியும். நான் திரும்ப சார் என்ன சார் சும்மா இது பண்றீங்க அப்படின்னா எல்லாமே பண்ணி ஆகணும்லங்க, உயர்த்துவாங்க. அப்ப இவ்வளோ தூரம் படிச்சது என்ன வேஸ்ட்டா? என்ன திரும்ப ரிவர்ஸ் அடிக்க போறீங்களா? எப்படியும் முன்னாடி போய் தூக்கணுமா இல்லையா? நான் பேச கரெக்டா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. ஆ நான் ஒரு உசுப்பேத்தல, நான் உண்மையா தானே பேசுறேன். ஒரு உண்மையா உங்களுக்கு காட்டிட்டேன். எப்பா நூறுல ஒரு ஆள் தாப்பா, உண்மையும் சொல்லிட்டேன், மோட்டிவேஷனும் பண்ணிட்டு முடிஞ்சு போச்சுல. இதுக்கு மேல என்ன உங்களுக்கு? ரைட்டா? ஆ இதுக்கு மேல என்ன? அதனால மூணு டைப் தான். இனிமேட்டு மூணு டைப்பா பிரிஞ்சிருவாங்க Aspirants. இப்போ பாருங்களேன், இந்த வேகன்சி பார்த்ததுக்கப்புறம், இந்த நோட்டிஃபிகேஷன்லாம் பார்த்ததுக்கப்புறம் இப்படி படிப்பாங்க. ஆனால் அதுலேயே இப்போ பாருங்களேன், டைப்பே என்ன பண்ணுவாங்கன்னா, இதை யோசிச்சு புலம்புவது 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 புலம்புவது, சே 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 இப்படி ஆகி போச்சே, என்ன பண்றது? தமிழ் புக்கு இங்கே தான் இருக்கும், இலக்கியம் புக்கு அங்கே யூனிட் செவன் அங்கே தான் இருக்கும். திருக்கு திருவள்ளுவர்லாம் பார்த்துட்டு இருப்பாரு. திருவள்ளுவர் ம் வேக்கன்சி இல்லையே திருவள்ளுவர், என்ன பண்றது? அம்பேத்கர் வேக்கன்சி இல்லையே அம்பேத்கர், உங்க இப்போ கான்ஸ்டியூஷன்லாம் என்ன படிக்க கொடுத்து வைக்கல. இதெல்லாம் வந்து டைப் ஏ. டைப் பி புலம்புவது படிப்பது. அது எப்படின்னா, இந்த டைப் எப்படின்னா புலம்புவாங்க, என்ன இப்படி ஆகி போச்சு, சரி கொஞ்சம் படிப்போம், என்னடா இது வேக்கன்சி இல்லை, கேபினட் கமிஷனு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு மூவாயிரத்தி தொள்ளாயிரம், இவங்களும் ஜெயிக்க மாட்டாங்க. சரியா? இந்த ரெண்டு டைப்பும் ஜெயிக்க மாட்டாங்க. மூணாவது வாங்க, நீங்க மூணாவது டைப்பா மாறணும். இங்க பாருங்க, படிப்பது, ரிவிஷன், பாஸ் ஆவது, வேலை போவது, ஒரே கோடு தாங்க, நேர் கோடு தாங்க. That's it. ஓகேவா? வேக்கன்சி எப்படியும் உயர்த்துறதுக்கு எல்லா குரல் கொடுக்க போறாங்க, மாற்ற கருத்து இல்லை நான் சொல்லிட்டேன். ஆனா நேர் கோடு தான். படிக்கிறேன், ரிவிஷன் செய்யறேன், பாஸ் ஆறேன், வேலைக்கு போறேன், that's it. புலம்புறது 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 படிப்பதுல வேஸ்ட் ஆஃப் டைம். ரைட்டா? இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, இதுக்கப்புறம் எதுக்கு டைமை வேஸ்ட் பண்ணணும்? அவ்வளவுதான். நைட்டு பன்னெண்டு மணி இல்லை, இன்னைக்கு நைட்டோட எல்லாத்தையும் மூடி வச்சு அடுத்த நாள் வந்து படிக்க ஆரம்பிக்கிறோம். இன்னைக்கு நோட்டிஃபிகேஷன்ல நீங்க வேக்கன்சியை மட்டும் அந்த பேஜை மட்டும் பார்க்கல நினச்சுங்க, பார்க்கல, மீதி எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. ஆ நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, எக்ஸாம் டேட் வந்துருச்சு, ஆ எக்ஸாம் எல்லாமே பார்த்தேன், கீழே ஏஜ் பார்த்துட்டீங்க, அந்த பேஜை மட்டும் பார்க்கலன்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி அந்த பேஜை மட்டும் கட் பண்ணி போட்டுருங்க. இப்போதைக்கு போடுங்க, பார்த்துக்கலாம், போடுங்க. சரியா? பார்த்துக்கலாம், போடுங்க.
ஸோ சூப்பர் ஆஸ்பிரன்ஸாக மாறுங்க. நார்மல் ஆஸ்பிரன்ஸ் இல்லை. நீங்கள் சொல்கிற புரியுதா இல்லையா? சூப்பர் ஆஸ்பிரன்ஸ். நம்ம எல்லா விதத்துலையும் நம்ம கவர்மெண்ட்டு கோரிக்கை வைக்கிறோம், எல்லாத்தையும் செய்யதானங்க செய்கிறோம், எல்லாத்தையும் பண்ணோம்ல கரெக்டா? குரூப் டூ மெயின்ஸ் ஏங்க இப்படி பண்ணீங்கன்னு கட் பண்ணி சொன்னோம், கட் பண்ணி விட்டாங்க கரெக்டா? குரூப் ஃபோர் என்ன இப்படிலாம் தமிழ் இவ்வளோ பெரிய சிலபஸ்னோட கட் பண்ணி விட்டாங்க. புரியுதா? அப்ப ஏன்னா நம்ம நன்மையை பேசுறோம், உண்மையை பேசுறோம். அப்ப கண்டிப்பா அந்த உண்மைக்கு ஒரு பலன் கிடைக்கும். அதாவது வேக்கன்சி உயரும். நீங்க அதை யோசிக்காதீங்க, ரைட்டா? வெறியாட்டம் ஆட தயாராடுங்க. ஏன்னா அது வெறியாட்டம் கண்டிப்பா நீங்க ஆடிடுவீங்க, அதுல மாற்ற கருத்து இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சொன்ன மாதிரி போஸ்டிங். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த ஒரு நாளை மறந்துருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சொன்ன மாதிரி போஸ்டிங் எழுபது நாள், அடுத்த எழுபது நாள்ப்பா, செவன்டி டேஸ், செவன்டி டேஸ் நான் வரேன், நான் சொல்றேன், சரியா? நான் சொல்றேன். ப்ளஸ் ஆப் யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் நான் வரேன், அடுத்த வீடியோவில் வரேன், க- இது பண்ணி மைண்ட் செட் பண்றேன், ரைட்டா? இன்னைக்கு இப்போ நோட்டிஃபிகேஷன் மைண்ட் செட் பண்ணிட்டேன், that's it, ஓகேவா? That's all, okay தானே? மைண்ட் செட் ஆயிடுச்சுல. நம்ம கேட்போம், வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுது, நம்ம கண்டிப்பாக கோரிக்கை வைப்போம், எல்லாமே செய்வோம். நீங்கள் அதை நினச்சலாம் கவலைப்படாதீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க. எனக்கு வருத்தமாக இருக்குங்க, வருத்தமாக இருக்குங்க, சரியா? கவலைப்படாம படிங்க, சரியா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you students.